dubai யில் வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட்டுக்கு போயிருந்தாங்க. dubai யில் வந்து நாங்கள் நிறைய பிளேசஸ் போயிருந்தோம். அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேசஸில் இந்த மார்க்கெட் கூட ஒன்று தாங்க. இந்த மார்க்கெட் வந்து இந்த கடலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த கடல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த கடலுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன ஸ்பெஷல்னால், நம்ம வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர சீ ஃபுட் எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே சமைச்சு கொடுப்பாங்க. நாங்களும் வந்து மார்க்கெட் போயிருந்தப்போ எங்களுக்கு பிடிச்ச சீ ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இவங்க கிட்ட கொடுத்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சமைச்சு கொடுக்க சொன்னால் அவங்களும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே சமைச்சு கொடுத்தாங்க. அன்றைக்கி டே வந்து செமையாக போச்சுங்க. நாங்கள் சீ ஃபுட் வந்து நிறைய என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நிறைய ஐட்டம் ஆர்டர் பண்ணிட்டோங்க. அத்தனையுமே வந்து சாப்பிட முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பேக் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இதில் ஒரு என்ன ஸ்பெஷல்னால், அவங்க சமைச்சதை விட கூட அவங்க வந்து அந்த படகு மாதிரி இருக்கிற ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணினாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு, ஸ்பெஷலாகவும் இருந்துச்சுங்க. கடலை பார்த்துட்டே கடலில் பிடிச்சதை கரையில் உட்கார்ந்து சாப்பிட்றது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. சீ ஃபுட் லவ்வர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா dubai போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பிளேஸ்க்கு போகிறக்கும் மறக்காதீங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு அழகான பிளேஸுங்க.